நண்பர்களே, Lakshmi devi ஒருபோதும் நுழையாத சில வீடுகள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? சிறிய தவறுகள் அவளை விரட்டுகின்றன. அவள் வெளியேறும்போது துக்கம், வலி மற்றும் வறுமையின் நிழல் அங்கே குடியேறுகிறது. இன்று லட்சுமி தேவியை கோபப்படுத்தும் செயல்கள் மற்றும் ஒரு பெண்ணின் செயல்கள் ஒரு வீடு மகிழ்ச்சியால் ஆசீர்வதிக்கப்படுமா அல்லது வறுமையால் ஆசீர்வதிக்கப்படுமா என்பதை எவ்வாறு தீர்மானிக்கிறது என்பதைப் பற்றி அறிந்து கொள்வோம். அதற்கு முன் எங்கள் வாஸ்து குறிப்புகள் சேனலுக்கு வருக. எனவே நண்பர்களே, நீண்ட காலத்திற்கு முன்பு இருந்து ஆரம்பிக்கலாம். வயல்கள், செப்பனிடப்படாத தெருக்கள் மற்றும் மண் வாசனையால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சில வீடுகள் மட்டுமே இருந்தன. கிராமத்தின் மையத்தில் சேத் ராம்தயாளின் வீடு இருந்தது. ராம்தயாள் ஒரு பெரிய நில உரிமையாளர் அல்ல, ஆனால் அவர் ஒரு கடின உழைப்பாளி மற்றும் நேர்மையான மனிதர். கிராமத்தில் உள்ள அனைவரும் அவரை மரியாதையுடன் சேத்ஜி என்று அழைத்தனர். அவருக்கு ஒரு சிறு தானிய வியாபாரம் இருந்தது, அது மெதுவாக ஈர்க்கப்பட்டது. காலையில் சூரியன் உதித்தவுடன் அவர் வேலைக்கு செல்வார். மாலையில் அவர் சோர்வாக வீடு திரும்பும்போது, அவரது மனைவி சுஷிலாபாய் வாசலில் புன்னகையுடன் அவரை வரவேற்பார். சுஷிலாபாய் மிகவும் அமைதியான மற்றும் ஒதுக்கப்பட்ட பெண். அவள் முகம் எப்போதும் எளிமையை பிரதிபலித்தது. நெற்றியில் ஒரு சிறிய பிந்தி, தலையில் போர்த்திய புடவையின் பல்லு. ஒரு வீட்டின் உண்மையான அழகு அதன் தங்கம் மற்றும் வெள்ளியில் அல்ல, மாறாக அதன் தூய்மையிலும் உண்மையான இதயத்திலும் இருப்பதாக அவள் நம்பினாள். ஒவ்வொரு காலையிலும் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து, அவள் முற்றத்தை துடைத்து, துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி, பின்னர் அடுப்பில் ஒரு விளக்கை ஏற்றுவாள். இது அவளுடைய அன்றாட வழக்கம். எளிமையில் பக்தி, பக்தியில் ஒழுக்கம். சேத்தானியின் வீட்டில் Lakshmi devi வசிப்பதாக கிராமத்துப் பெண்கள் அடிக்கடி கூறுவார்கள். ராம்தயாள் மற்றும் சுஷிலா பாய்க்கு ஒரே ஒரு மகன் மட்டுமே இருந்தான். வெறும் 20 வயதுடைய அர்ஜுன் பண்பட்ட முறையில் வளர்க்கப்பட்டான். அர்ஜுன் நாள் முழுவதும் தனது தந்தையின் வேலைகளில் உதவுவான். இரவில் தனது தாயின் உரையாடல்களை கேட்பான். அவன் தன் தாயிடம், அம்மா, துளசி செடியின் அருகே ஒரு விளக்கை ஏற்றும் போது, வீட்டிற்குள் ஒரு உண்மையான தெய்வம் இறங்கியிருப்பது போல் உணர்கிறேன் என்று கூறுவார். சுஷிலா பாய் சிரித்துக் கொண்டே, மகனே, தூய்மையும் பக்தியும் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் தெய்வம் வசிக்கிறாள். உனக்கு தேவையானது அவளை நம்பும் இதயம் மட்டுமே. நேரம் கடந்துவிட்டது. வீட்டில் எல்லாம் நன்றாக போய்க்கொண்டிருந்தது. ஆனால் விதி ஒரு விசித்திரமான விளையாட்டை விளையாடுகிறது. ஒரு நாள் சுஷிலா பாய்க்கு லேசான காய்ச்சல் வந்தது. 2 நாட்களில் அது குறையும் என்று அவள் நினைத்தாள். ஆனால் காய்ச்சல் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. முதலில் சோர்வு, பின்னர் பலவீனம், படிப்படியாக அவள் மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் சமையலறைக்கு நடக்கக்கூட முடியவில்லை. ராம்தயாள் கிராம மருத்துவரை அழைத்தான். மருத்துவர் அவளுடைய நாடித்துடிப்பை பரிசோதித்து சில மூலிகைகளை பரிந்துரைத்தார். ஆனால் அவை எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை.
சுஷிலா பாயின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்தது. ஒரு காலத்தில் சிரிப்பு மற்றும் பிரார்த்தனை சத்தங்களால் நிரம்பிய வீட்டின் சூழல் இப்போது அமைதியாகிவிட்டது. ராம்தயாள் இரவில் முற்றத்தில் அடிக்கடி உட்கார்ந்து, இதெல்லாம் ஏன் திடீரென்று நடந்தது என்று யோசித்துக் கொண்டிருப்பான். அவனது சம்பாத்தியத்தில் ஏதாவது தவறு இருந்ததா அல்லது யாரையாவது காயப்படுத்தினானா? அவன் வானத்தை பார்த்து, நான் செய்த தவறுக்கு என்னை மன்னியுங்கள் என்று லட்சுமி தேவியிடம் அமைதியாக பிரார்த்தனை செய்வான். ஆனால் அவன் பதிலுக்குக் கேட்டதெல்லாம் காற்றின் மென்மையான சலசலப்பு மட்டுமே. அர்ஜுன் எப்போதும் தன் தாயுடன் இருப்பான். அவளுக்கு காபி தண்ணீர் தயாரித்து, அவள் தலையில் மசாஜ் செய்வான். படிப்படியாக ஒரு தாய் ஒரு வீட்டின் அடித்தளம் என்பதை புரிந்துகொள்ளத் தொடங்கினான். சுஷிலா பாயின் நோயால் வீட்டின் முழு வழக்கமும் மாறிவிட்டது. எப்போதும் மின்னும் சமையலறை இப்போது அப்படியே இல்லை. சுத்தம் செய்வது மெதுவாக மாறியது. சில சமயங்களில் பிரார்த்தனைகள் கூட இல்லாமல் போனது. படிப்படியாக வீட்டின் அடையாளமாக இருந்த தூய்மை மங்கியது. ஒரு இரவு சேத் தனது மனைவியின் படுக்கையில் அமர்ந்திருந்தபோது, சுஷிலா, நான் அர்ஜுனை திருமணம் செய்து வைக்க நினைக்கிறேன் என்று கூறினார். சுஷிலா பாய் மெதுவாக கண்களை திறந்தார். இவ்வளவு சீக்கிரம், அவர் இன்னும் ஒரு குழந்தை. ராம்தயாள், அவர் இனி ஒரு குழந்தை இல்லை. வீட்டை பொறுப்பேற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இங்கே இருக்கும்போது உங்கள் சொந்தக் கைகளால் புதிய மருமகளை பார்க்க விரும்புகிறேன் என்றார். இதைச் சொல்லும்போது அவரது குரல் கனமாகியது. சுஷிலா பாய் ஒரு கணம் யோசித்து, இது சரி என்று நீங்கள் நினைத்தால், அதைச் செய்யுங்கள் என்றார். மறுநாளே தனது மகனுக்கு ஒரு நல்லொழுக்கமுள்ள மற்றும் பண்பட்ட பெண்ணைக் கண்டுபிடிக்க அவர் தீர்மானித்தார். அவர் தனது மனைவி செய்தது போல் வீட்டை அதன் முந்தைய மகிமைக்கு மீட்டெடுப்பார். சேத் ராம்தயாள் தனது மகன் அர்ஜுனுக்கு மருமகளைத் தேடுவதாக கிராமம் முழுவதும் செய்தி பரவியது. கிராம சதுக்கத்தில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களாக இருந்தாலும் சரி, கிணற்றருகே பேசிக் கொண்டிருக்கும் பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் இதை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். சேத்ஜிக்கு ஒரு உன்னத குடும்பத்தைச் சேர்ந்த மருமகள் வேண்டும் என்று யாராவது சொல்வார்கள். எளிமையும் மதிப்பும் கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணையே தான் விரும்புவார் என்று யாரும் பதிலளிக்க மாட்டார்கள். படிப்படியாக இந்தச் செய்தி அந்த பகுதி முழுவதும் பரவியது. சேத் ராம்தயாள் தனது மகனை தீர்த்துக்கட்டத் தயாராகி வருவதை அனைவரும் அறிந்திருந்தனர். திருமணங்கள் பற்றிய விவாதங்கள் தொடங்கியதும், அருகிலுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆலோசனைகளை வழங்கத் தொடங்கினர். எல்லோரும் தங்கள் சொந்த மகள்களை பாராட்டினர். சேத் அனைவருக்கும் செவிசாய்த்தார். ஆனால் எப்போதும் அவரது மனதில் ஒரு எண்ணம் நீடித்தது. அழகு அல்லது செல்வம் ஒரு வீட்டை நடத்துவதில்லை. ஒரு வீடு மதிப்புகள் மற்றும் கட்டுப்பாட்டின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது. அப்போதுதான் அவரது பழைய நண்பர் கோவிந்த்ஜி வருகை தந்தார். சேத்ஜி, என் உறவினருக்கு ராதா என்ற ஒரு பெண் இருக்கிறாள். அவள் பெயர் எளிமையானது, இல்லத்தரசி, பெரியவர்களை மதிக்கும் தன்மை கொண்டது. அவள் உன் வீட்டிற்கு சரியானவள் என்று நான் நினைக்கிறேன் என்று அவன் சொன்னான். சரி, நான் அவளை போய் பார்க்கிறேன் என்று சேத் சொன்னான். மறுநாள் காலையில் அவன் தனியாக புறப்பட்டான். பழைய நாட்களில் அப்பாக்கள் பெண்களை தேடிச் செல்வார்கள். மதியத்திற்குள் சேத் ராதா வாழ்ந்த கிராமத்தை அடைந்தான். வீடு எளிமையாக இருந்தது, முற்றம் சுத்தமாக இருந்தது, சூழ்நிலை எளிமையாக இருந்தது.
ராதாவின் தந்தை அவரை மரியாதையுடன் வரவேற்றார். அவர்களின் உரையாடலின் போது ராதா தண்ணீர் கொண்டு வந்தாள். அவள் அமைதியாகவும் பண்பட்டவளாகவும் இருந்தாள். தலை குனிந்தாள். சேத் தனக்குள், இவள்தான் குடும்பம் நடத்தும் புத்திசாலிப் பெண் என்று நினைத்து கொண்டான். அன்றே சேத் திருமணத்தை முடித்து, இப்போது ஒரு நல்ல தேதியை கண்டுபிடி. என் மருமகளை விரைவில் வீட்டிற்கு அழைத்து வருகிறேன் என்று சொன்னான். வீடு திரும்பிய அவர் சுஷிலா பாயிடம், நான் அந்த பெண்ணை பார்த்தேன். அவள் பெயர் ராதா. அவள் மிகவும் நல்ல குணம் கொண்டவள். அவள் முகம் எளிமையானது, அவளுடைய கண்கள் மரியாதையை பிரதிபலிக்கின்றன என்று கூறினார். உனக்கு அவளை பிடித்திருந்தால் அப்படியே ஆகட்டும். குடும்பத்தை அரவணைத்துச் செல்லும் பெண் தான் சிறந்தவள் என்று சுஷிலா பாய் அமைதியாகச் சொன்னாள். சேத் தலையசைத்தார். அவர் நிம்மதியடைந்தார். வீடு மீண்டும் செட்டில் ஆகிவிடும் என்று தோன்றியது. சில நாட்களுக்குள் திருமணம் முடிவானது. சுப நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சி இரு குடும்பங்களையும் நிரப்பியது. நேரம் கடந்துவிட்டது. திருமண நாளும் வந்தது. திருமணம் எளிமையாக நடந்தது. ஆனால் அனைத்து சடங்குகளுடன். ராதா இப்போது சேத் ராம்தயாளின் மருமகளாகிவிட்டாள். திருமணம் முடிந்து சில வாரங்கள் கடந்துவிட்டன. வீடு ஒரு புதிய பிரகாசத்தால் நிரம்பியிருந்தது. எல்லாம் மீண்டும் உயிர்பெற்றது போல் தோன்றியது. ராதா அதிகாலையில் எழுந்து முற்றத்தில் தண்ணீர் தெளித்து துளசி செடியை வணங்கி சமையலறையில் அன்னபூர்ணா தேவிக்கு பிரசாதம் தயாரிப்பாள். சுஷிலா பாயின் முகம் அமைதியால் நிறைந்திருந்தது. லட்சுமி தேவியே வீட்டிற்கு வந்து குடியேறியது போல் உணர்ந்தாள். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல ராதாவின் பழக்கவழக்கங்கள் மாறத் தொடங்கின. அவள் காலையில் தாமதமாக தூங்கத் தொடங்கினாள். சில நாட்களுக்குள் முற்றத்தை துடைக்கும் நேரம் மாறியது. முன்னதாக சூரிய உதயத்திற்கு முன் துடைப்பத்தின் சத்தம் கேட்கும். இப்போது சூரியன் மேலே உதிக்கும். அப்போதும் கூட முற்றத்தில் சிதறிய இலைகள் அப்படியே இருக்கும். ஒருநாள் காலை சுஷிலா பாய் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்ற வெளியே சென்றாள். ஒரு மூலையில் துடைப்பம் கிடப்பதைக் கண்டாள். ஆனால் ராதா இன்னும் எழுந்திருக்கவில்லை. அவள் அறைக்குள் சென்று மெதுவாக, மகளே, சூரியன் ஏற்கனவே முற்றத்தில் உதித்துவிட்டது. எழுந்திரு. வீட்டின் அழகு காலை சுத்தம் செய்வதிலிருந்து தொடங்குகிறது என்றாள். ராதா கண்களைத் திறந்து, அம்மா, இன்று எனக்கு மிகவும் தூக்கம் வருகிறது. நான் இன்னும் சிறிது நேரம் தூங்கட்டும் என்றாள். சுஷிலா பாய், மகளே, தாமதமாகத் தூங்குவது மனதை சோர்வடையச் செய்கிறது. மனம் சோர்வாக இருக்கும்போது Lakshmi devi கூட வீட்டிற்கு செல்லும் வழியை மறந்துவிடுகிறாள். காலை காற்றும் சூரியனின் கதிர்களும் வீட்டிற்கு ஒரு ஆசீர்வாதம். அவற்றை இழக்காதே. ராதா லேசாக புன்னகைத்தாள். அம்மா, நாளை முதல் நான் அவற்றை பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் மறுநாள் அதே விஷயம் நடந்தது. சூரியன் உதித்தது. முற்றம் அமைதியாக இருந்தது. துளசி செடியின் மண் வறண்டு கிடந்தது. சில நாட்களுக்குப் பிறகு வேறு ஏதோ நடந்தது. ராதா துடைத்துக் கொண்டிருந்தபோது துடைப்பம் தற்செயலாக அவள் காலில் பட்டது. சுஷிலா பாய் அதை பார்த்து, ராதா, மகளே, துடைப்பத்தை மிதிக்காதே. அது லட்சுமி தேவியை குறிக்கிறது என்று கூப்பிட்டாள். ராதா சிரித்துக்கொண்டே, ஐயோ அம்மா, அது வெறும் துடைப்பம். அது தவறுதலாக நடந்தது என்றாள். இதில் என்ன கெட்ட சகுனம்? சுஷிலா பாய் துடைப்பத்தை எடுத்து சுவரின் அருகே வைத்து, மகளே, அதுதான் தவறு.
ஒருவன் சிறிய விஷயங்களை லேசாக எடுத்துக்கொண்டால் பெரிய ஆசீர்வாதங்கள் விலகிவிடும். துடைப்பம் வெறும் சுத்தம் செய்யும் கருவி அல்ல. அது அழுக்குகளை நீக்கும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் என்று சொன்னாள். ராதா மெதுவாக, அம்மா, நீ எல்லாவற்றையும் ஒரு சடங்காக ஆக்குகிறாய் என்று சொன்னாள். சுஷிலா பாய் சிரித்தாள், ஆனால் அவள் கண்களில் கவலை பொங்கியது. படிப்படியாக ராதாவின் கவனம் வீட்டை சுத்தம் செய்வதிலிருந்தும் சமைப்பதிலிருந்தும் மாறியது. ஒரு இரவு சமைப்பதில் சோர்வாக, அடுப்பின் அருகே அழுக்குப் பாத்திரங்களை வைத்துவிட்டு தூங்கச் சென்றாள். சுஷிலா பாய் நடு இரவில் தண்ணீர் குடிக்க எழுந்தபோது, சமையலறையில் அழுக்குப் பாத்திரங்களின் குவியலை அவள் கண்டாள். காலையில் அவள் ராதாவிடம், மகளே, சமையலறை அன்னை அன்னபூர்ணாவின் வீடு. அங்கே அழுக்கைப் போடுவது சரியல்ல. இரவில் எதிர்மறை எண்ணங்கள் பெருகும் என்றாள். ராதா, அம்மா, நீ கவலைப்படுகிறாய். நான் இப்போதே அதை சுத்தம் செய்கிறேன். சுஷிலா பாய் ஆழ்ந்த மூச்சை எடுத்து, மகளே, காலை வரை மாலை வேலைகளை தள்ளிப்போடுவது ஆசீர்வாதங்களை தள்ளிப்போடுவது போன்றது என்றாள். சுத்தமான சமையலறையுடன் மகிழ்ச்சி தொடங்குகிறது. ராதா எதுவும் சொல்லவில்லை, ஆனால் அவள் முகத்தில் சோர்வு மற்றும் மகிழ்ச்சியின்மை தெளிவாகத் தெரிந்தது. மாலை நேரம். சூரியன் மறைந்துவிட்டது, விளக்குகளை ஏற்ற வேண்டிய நேரம் இது. பின்னர் ராதா துடைப்பத்தை எடுத்து முற்றத்தை துடைக்கத் தொடங்கினாள். சுஷிலா பாய் உடனடியாக, ராதா, மாலையில் துடைக்காதே மகளே. அப்போதுதான் Lakshmi devi வீட்டிற்குள் நுழைகிறாள் என்று கூப்பிட்டாள். ராதா இடைநிறுத்தாமல், அம்மா, பகலில் உங்களுக்கு நேரமில்லாதபோது மாலையில் சுத்தம் செய்ய வேண்டும். அது என்ன வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது? சுஷிலா பாய் வாசலில் நின்று, மகளே, அது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. மாலையில் துடைப்பது லட்சுமியின் ஆசீர்வாதங்களை அழித்துவிடும். ஆசீர்வாதங்கள் சம்பாத்தியத்திலிருந்து மட்டும் வருவதில்லை, அவை பழக்கவழக்கங்களிலிருந்து வருகின்றன என்றாள். ராதா துடைப்பத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு, அம்மா, நான் உன்னை மதிக்கிறேன். ஆனால் காலம் மாறிவிட்டது. மக்கள் இதை நம்புவதில்லை. சுஷிலா பாய் அமைதியாக, மகளே, காலம் மாறலாம், ஆனால் வீட்டின் அடித்தளம் மாறாது. பாரம்பரியத்தை கடைபிடிப்பவர்கள் மட்டுமே நிலையாக இருப்பார்கள் என்றாள். சில நாட்களுக்குப் பிறகு மற்றொரு சம்பவம் நடந்தது. உணவை முடித்த பிறகு ராதா அழுக்குப் பாத்திரங்களை அடுப்பில் வைத்திருந்தாள். சுஷிலா பாய் அதை பார்த்ததும், மகளே, அடுப்பு அன்னை அன்னபூர்ணாவின் இருக்கை. அழுக்குப் பாத்திரங்கள் அங்கே வைக்கப்படுவதில்லை. ராதா மேலே பார்க்காமல், அம்மா, இடமின்மையால் அவற்றை அங்கேயே வைத்திருந்தேன், பிறகு கழுவுவேன் என்றாள். சுஷிலா பாய் சமையலறையில் தூய்மை மிக முக்கியமானது, அடுப்பில் அழுக்கு இருந்தால் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் கூட குறையும் என்றார். ராதா சிரித்துக் கொண்டே, அம்மா, எல்லாவற்றிலும் தெய்வத்தைத் தேடுவதை நிறுத்து, நான் ஏற்கனவே உணவை சமைத்துவிட்டேன், சிறிது நேரத்தில் எல்லாம் சுத்தமாகிவிடும் என்றாள். சுஷிலா பாய் பதில் சொல்லவில்லை, அவள் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது. ஆனால் ஒருநாள் ராதா இந்த விஷயங்களின் அர்த்தத்தை புரிந்துகொள்வாள் என்ற நம்பிக்கை அவள் மனதில் இன்னும் இருந்தது.
படிப்படியாக வீட்டின் சூழல் மாறத் தொடங்கியது. காலை பிரார்த்தனை மணி ஒலிக்கும் இடத்தில் இப்போது அமைதியாக இருந்தது. துளசி செடிக்கு அருகில் இருந்த பூமி காய்ந்து போயிருந்தது. விளக்கு அணைந்து போயிருந்தது. சுஷிலா பாய் தினமும் காலையில் துளசி செடியின் முன் நின்று, ஓ அம்மா, இந்த வீட்டின் மீது உங்கள் ஆசீர்வாதங்களை வைத்திருங்கள். என் மருமகளுக்கு சரியான புரிதலை கொடுங்கள் என்று கூறினாள். ஆனால் வீட்டில் வெளிச்சம் மெதுவாக மங்குவது போல் தோன்றியது. சேத் ராம்தயாள் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார். வீட்டில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாரம் பரவியிருப்பதை அவர் உணர்ந்தார். ஒரு நாள் அவர் சுஷிலா பாயிடம், Lakshmi devi கோபமாக இருப்பது போல் தெரிகிறது என்று கூறினார். சுஷிலா பாய் அமைதியாக தலை குனிந்தாள். இவை அனைத்தும் ராதாவின் கவனக்குறைவான பழக்கவழக்கங்களின் விளைவு என்று அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் இன்னும் அவளை திட்ட விரும்பவில்லை. அன்பான விளக்கங்களுடன் ராதா மாறும் என்று அவள் நம்பினாள். நேரம் கடந்துவிட்டது, வீட்டின் மகிழ்ச்சி மெதுவாக மங்கிவிட்டது. துளசி செடிக்கு அருகில் தினமும் காலையில் விளக்கு எரியும் இடத்தில் தூசி இப்போது கூடிவிட்டது. ராதா இப்போது பெரும்பாலும் சோகமாகவோ அல்லது கவலையாகவோ இருந்தாள். சுத்தம் செய்தல், அரை மனதுடன் பிரார்த்தனை செய்தல், வீடு ஒரு காலத்தில் ஒவ்வொரு மூலையிலும் பரவியிருந்த அதே அரவணைப்பு இனி இல்லை. தனது தொழிலில் ஏற்பட்ட மாற்றங்களை முதலில் கவனித்தவர் சேத் ராம்தயாள். லாபகரமாக இருந்த வர்த்தகங்கள் இப்போது நஷ்டமாக மாறி வருகின்றன. கிடங்கில் உள்ள தானியங்கள் பூச்சிகளால் நிரம்பியிருந்தன. சில ஒப்பந்தங்கள் முடங்கின, பழைய வாடிக்கையாளர்கள் மெதுவாக விலகிச் செல்லத் தொடங்கினர். சேத் பல இரவுகள் இரவு முழுவதும் விழித்திருந்து கணக்குகளை மதிப்பாய்வு செய்வார். ஆனால் என்ன தவறு நடக்கிறது என்பதைக் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு மாலை அவர் சுஷிலா பாயிடம், சுஷிலா, இது விசித்திரமாக இருக்கிறது. ஆசீர்வாதங்கள் மறைந்துவிட்டதைப் போல, இனி வேலையில் கவனம் செலுத்த முடியாது என்று கூறினார். சுஷிலா பாய் மெதுவாக, ஒரு வீட்டின் தூய்மை குறையும் போது ஆசீர்வாதங்கள் இழக்கப்படுகின்றன. அழுக்கும் கவனக்குறைவும் நிறைந்த இடத்தில் Lakshmi devi தங்குவதில்லை. சேத் ஆழ்ந்த மூச்சை எடுத்தார். நீ அப்படிச் சொல்ல விரும்புகிறாய் என்று அவர் கூறினார். ஆனால் அவர் தொடரவில்லை. ஆனால் அவர்களின் கண்கள் அதே திசையில் ராதாவை நோக்கிச் சென்றன. ராதாவும் இதையெல்லாம் கவனித்திருந்தாள். ஆனால் அது காலத்தின் அழிவு என்று அவள் நினைத்தாள். ஒரு நாள் சேத் கோபமாக, ஏன் எல்லாம் தவறாக நடக்கிறது? என்று ராதா பதிலளித்தார். அப்பா, இதெல்லாம் மூடநம்பிக்கை. வியாபாரம் ஏற்ற தாழ்வுகளுடன் செல்கிறது. சேத் அவளை முறைத்தார். உனக்கு புரியவில்லை மருமகளே, வீட்டுப் பெண்கள் தங்கள் வழிகளை மறந்துவிடும்போது, வீட்டின் ஆசீர்வாதங்களே தங்கள் வழியை இழக்கின்றன. அன்றிலிருந்து சூழல் கனமாகியது. வீட்டில் உள்ள சிறிய விஷயங்கள் உடைக்கத் தொடங்கின. ராதா கவனம் செலுத்துவதை நிறுத்திவிட்டாள். துடைப்பம் மூலையில் கிடக்கும். சமையலறை பாத்திரங்கள் ஒருபோதும் சுத்தமாக இருக்காது. சுஷிலா பாய் இப்போது பெரும்பாலும் அமைதியாக இருந்தாள். ஒவ்வொரு மாலையும் துளசி செடியின் அருகே அமர்ந்து, ஐயோ அம்மா, தயவுசெய்து இப்போது ஏதாவது செய்யுங்கள் என்று தனக்குள் சொல்லிக்கொள்வாள்.
ஒரு இரவு பலத்த காற்று வீசியது, முற்றத்தில் உள்ள விளக்கு அணைந்தது. அந்த நேரத்தில் கிடங்கிலிருந்து செய்தி வந்தது, தீ விபத்து ஏற்பட்டது. சேத் விரைந்து சென்றார், ஆனால் மிகவும் தாமதமாகிவிட்டது. கிடங்கில் பாதி தானியம் எரிந்தது. கிராமவாசிகள் இதுபோன்ற ஒன்று இதற்கு முன்பு நடந்ததில்லையென்று கூறினர். ராம்தயாள் அங்கே நெற்றியில் கை வைத்து, Lakshmi devi உண்மையிலேயே அவளை திருப்பிவிட்டதாகத் தெரிகிறது என்றார். வீடு திரும்பியபோது அவரது கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அன்றிரவு வீட்டில் யாரும் பேசவில்லை. முதல் முறையாக இந்த உணர்தல் சேத்தின் இதயத்தில் மூழ்கியது. இப்போது எதுவும் மாறவில்லையென்றால் இந்த வீட்டில் மகிழ்ச்சி ஒருபோதும் திரும்பாது. சேத்தின் கடின உழைப்பு, புகழ் மற்றும் மரியாதை அனைத்தும் மறைந்துவிட்டன. வீட்டின் சூழ்நிலையும் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் பிரார்த்தனை மணியின் சத்தமும் துளசியின் நறுமணமும் தினமும் காலையில் இருந்த இடத்தில் இப்போது அமைதி நிலவியது. சேத் ராம்தயாள் இரவும் பகலும் கவலையில் மூழ்கியிருந்தார். இரவில் அவர் அடிக்கடி வராண்டாவில் உட்கார்ந்து, Lakshmi devi, நீ எங்கே போனாய்? என்று முணுமுணுப்பார். ஒரு மாலை சேத் வீடு திரும்பினார். அவரது முகம் கோபத்தால் சிவந்தது. அவர் முற்றத்தில் அமர்ந்து திடீரென்று, இதை இனி என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. சுஷில் இப்போது வேலைக்காரி. என்ன நடந்தது? சேத் சத்தமாக, நான் என்ன சொல்ல முடியும்? எல்லாம் முடிந்துவிட்டது என்றார். கடின உழைப்பு, மரியாதை, வியாபாரம் எல்லாம் சாம்பலாகிவிட்டன. இதற்கெல்லாம் யார் காரணம் என்று எனக்கு தெரியும். அருகில் நின்றிருந்த ராதா மீது அவரது கண்கள் விழுந்தன. ராதா திடுக்கிட்டாள். அவள் மெதுவாக, அப்பா, நான் என்ன தவறு செய்தேன்? நான் தினமும் என் வேலைகளைச் செய்கிறேன் என்றாள். சேத்தின் குரல் கனமாகவும் நடுக்கமாகவும் இருந்தது. மருமகளே, நீ எங்கள் வீட்டின் முகத்தையே மாற்றிவிட்டாய் அல்லவா? சுத்தம் இல்லை, பக்தி இல்லை, காலை விளக்கு இல்லை. ஒரு பெண் தன் வீட்டின் கண்ணியத்தை மறந்துவிட்டால், Lakshmi devi கூட அவளை கைவிட்டு விடுகிறாள். நீங்கள் இந்த வீட்டிற்குள் வந்த நாளிலிருந்து ஆசீர்வாதங்கள் குறையத் தொடங்கின. ராதாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியன. அவள் அழுதாள், நான் யாருக்கும் தீமை செய்ய விரும்பவில்லை, அப்பா. நான் என் வாழ்க்கையை என் சொந்த வழியில் வாழ முயற்சித்தேன். ஒரு பூஜை தாமதமானாலோ அல்லது சுத்தம் செய்வது ஒழுங்கற்றதாக இருந்தாலோ, எல்லா அழிவுக்கும் நான்தான் மூலக்காரி. சேத் கோபமாக எழுந்து, ஆம், ஏனென்றால் ஒரு வீட்டின் அடித்தளம் ஒரு பெண்ணின் செயல்களைச் சார்ந்தது. அது தளர்வாகிவிட்டால் முழு வீடும் இடிந்துவிடும். நீ வந்ததிலிருந்து அமைதியோ ஆசீர்வாதமோ இல்லை. இப்போது நான் உன்னிடம் வேறு எதுவும் சொல்ல முடியாது. இந்த வீட்டை விட்டு வெளியேறு, ராதா, உன் சொந்த செயல்களைப் பற்றி சிந்தித்துப் பார். ராதா திகைத்துப் போனாள். நடுங்கும் குரலில் அவள், அம்மா, தயவுசெய்து எனக்கு ஏதாவது சொல்லுங்கள். இதெல்லாம் உண்மையில் என்னால்தான் நடந்ததா? என்றாள். சுஷிலா பாயின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன, ஆனால் அவை தோல்வியடைந்தன. ராதாவின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. சேத் கடுமையாகச் சொன்னாள், இப்போது, மனமும் வீடும் தூய்மையாகும் வரை வாசலை தாண்டாதீர்கள்.
ராதா ஒரு வார்த்தை கூட பேசாமல் தலை குனிந்தாள். அவள் மெதுவாக வாசலை கடந்தாள். சில மாதங்களுக்கு முன்பு அவள் முதன்முதலில் அடியெடுத்து வைத்த அதே வாசலில். ராதா ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறினாள். அவளுடைய சேலை கண்ணீரால் நனைந்தது, எந்த உடைமைகளும் இல்லாமல். அவளுடைய அடிகள் கனமாக இருந்தன, ஆனால் அவள் இதயத்தில் ஒரு உறுதி எரிந்தது. இப்போது அவள் லட்சுமி தேவியிடம் மன்னிப்பு கேட்பாள். அது தன்னை அழித்துக் கொள்ள வேண்டியிருந்தாலும் கூட. இரவு குளிராக இருந்தது. பாதை வெறிச்சோடியது. அவள் கிராமத்தை விட்டு வெளியேறியதும் ஒரு அடர்ந்த காடு தொடங்கியது. நிலவொளி கூட மரங்களின் நிழலில் அரிதாகவே ஊடுருவியது. அவள் ஒரு பழைய ஆலமரத்தின் கீழ் அமர்ந்தாள். கண்ணீர் நிற்கவில்லை, ஆனால் ஒரு விசித்திரமான உறுதிப்பாடு உள்ளே நீடித்தது. அவள் கைகளை கூப்பி, அம்மா, நீ என் முன் தோன்றும் வரை, நான் சாப்பிடவோ குடிக்கவோ மாட்டேன் என்றாள். இரவு கடந்துவிட்டது, பகல் உடைந்தது. பசி அவள் உடலை அழித்தது, ஆனால் அவள் மனம் வலிமை பெற்றது. மூன்றாவது நாள், சூரியன் மறையவிருந்தபோது, திடீரென்று ஒரு மென்மையான ஒளி சுற்றி பரவியது. ராதா கண்களை திறந்தாள். அவள் முன் ஒரு தங்க ஒளி இருந்தது, அந்த ஒளியிலிருந்து ஒரு தெய்வீகக் குரல் வெளிப்பட்டது. ராதா நடுங்கி எழுந்தாள். அம்மா லட்சுமி, நீ உண்மையிலேயே எனக்கு முன்னாடியே இங்க இருக்கியா? அம்மா லட்சுமி சிரித்தாள். அவள் முகம் ஒளியால் நிரம்பியிருந்தது. ஆம், மகளே, நான் வந்துவிட்டேன். உன் அழைப்பு உண்மைதான். உன் மனந்திரும்புதல் என்னை இங்கே இழுத்துவிட்டது. ஆனால் நீ ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று சொல். ராதா தரையில் மண்டியிட்டாள். அவள் குரல் கண்ணீரால் நிரம்பியது. அவள் சொன்னாள், அம்மா, நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். நான் உங்கள் மரபுகளை புறக்கணித்தேன். என் மாமியாரின் வார்த்தைகளை பழைய நம்பிக்கைகள் என்று தவறாக புரிந்து கொண்டேன். இப்போது எல்லாம் என் காரணமாகவே பாழாகிவிட்டது. தயவுசெய்து சொல்லுங்கள் அம்மா. நான் என்ன தவறுகளைச் செய்தேன்? அம்மா லட்சுமியின் குரல் இனிமையானது ஆனால் தீவிரமானது. மகளே, கேள், ஒரு பெண் இந்த தவறுகளை செய்யும்போது, நானே அந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறேன். பின்னர் அவள் தன் வெள்ளை உள்ளங்கையை உயர்த்தி அவற்றை ஒவ்வொன்றாகப் பட்டியலிட்டாள். முதல் தவறு, ஒரு பெண் துடைப்பத்தை மிதித்து, தாய் லட்சுமியை அவமதித்தது, ஏனெனில் துடைப்பம் தூய்மை மற்றும் செழிப்பின் சின்னமாகும். இரண்டாவது தவறு, அழுக்குப் பாத்திரங்களை அடுப்பில் வைக்கும்போது, உணவு தெய்வமான அன்னை அன்னபூர்ணாவை கோபப்படுத்துகிறது. மூன்றாவது தவறு, வாசலில் அமர்ந்து உணவு உண்ணும்போது, வரவேற்கவும் ஆசீர்வதிக்கவும் ஒதுக்கப்பட்ட இடம் அசுத்தமாகிவிடும். நான் வாசலிலிருந்து விலகிச் செல்கிறேன். நான்காவது தவறு, மாலையில் துடைப்பம் துடைக்கப்படும்போது, நான் வரும்போது அது என்னை வீட்டை விட்டு வெளியேற்றுகிறது. ஐந்தாவது தவறு, பெண்கள் தாமதமாக தூங்கும்போது, சூரிய உதயத்திற்குப் பிறகும் வீடு மூடப்பட்டிருக்கும் போது, சோம்பேறித்தனம் வீட்டின் சக்தியை கலைக்கிறது. நான் அத்தகைய வீடுகளில் தங்குவதில்லை. ஆறாவது தவறு, முற்றம் சுத்தம் செய்யப்படாவிட்டால், எதிர்மறை அங்கு பரவுகிறது, நான் அழுக்கைக் காணும் இடத்திலிருந்து விலகிச் செல்கிறேன். ஏழாவது தவறு, அழுக்குப் பாத்திரங்கள் இரவு முழுவதும் சமையலறையில் இருக்கும்போது, அவை இருளை அழைக்கின்றன, நான் அத்தகைய வீடுகளை விட்டு வெளியேறுகிறேன். எட்டாவது தவறு, யாராவது தங்கள் கால் அல்லது கட்டைவிரலால் கதவைத் தட்டும்போது, அது வீட்டின் கண்ணியத்தை புண்படுத்துகிறது.
மரியாதை இல்லாத இடத்தில் நான் தங்க முடியாது. ஒன்பதாவது தவறு, வீட்டில் மோதல் மற்றும் கசப்பு இருக்கும்போது, எனது உண்மையான இயல்பு, அதாவது அமைதி, அங்கேயே இருக்க முடியாது. பத்தாவது தவறு, பெண்கள் தங்கள் பக்தி, தூய்மை மற்றும் சுயக்கட்டுப்பாட்டை லேசாக எடுத்துக் கொள்ளும்போது, அவர்கள் மகிழ்ச்சிக்கான கதவுகளை மூடுகிறார்கள். அவர்களின் சொந்தக் கைகள். லட்சுமி தேவியின் குரல் மென்மையாகியது. மகளே, நான் எப்போதும் தூய்மை, பக்தி மற்றும் உண்மையான இதயம் இருக்கும் இடத்தில் வாழ்கிறேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு சடங்கு அல்ல, ஆனால் வாழ்க்கையில் சமநிலை. ராதாவின் கண்ணீர் தடுக்க முடியாததாக இருந்தது. அவள் நடுங்கிக் கொண்டே, அம்மா, இப்போது எனக்கு புரிகிறது. ஒரு வீட்டின் அழகு அலங்காரத்திலிருந்து அல்ல, மரியாதை மற்றும் தூய்மையிலிருந்து வருகிறது. Lakshmi devi சிரித்தாள். நீ உன் தவறை ஒப்புக்கொண்டாய். இப்போது உன் வீடு மீண்டும் பிரகாசிக்கும். போ, மகளே, உன் மாமியார் வீட்டிற்கு திரும்பு. நீ திரும்பி வரும்போது ஆசீர்வாதங்கள் திரும்பும். அதனுடன் தெய்வத்தின் வடிவம் மெதுவாக வெளிச்சத்தில் கரைந்தது. ராதா வணங்கினாள். கூப்பிய கைகளுடன், அம்மா, நான் உன் வாக்குறுதியை காப்பாற்றுவேன். இந்த வாழ்க்கையில் நான் இனி ஒருபோதும் அத்தகைய தவறைச் செய்ய மாட்டேன் என்று சொன்னாள். பின்னர் அவள் தலையை உயர்த்தி, கண்ணீரில் பிரகாசிக்கும் புன்னகையுடன் கிராமத்தை நோக்கி அடியெடுத்து வைத்தாள். அவள் வாசலைத் தாண்டியவுடன், சுஷிலா பாய் ஓடிவந்து கண்ணீருடன், ராதா, நீ திரும்பிவிட்டாய் என்றாள். ராதா பதிலளித்தாள், அம்மா, எனக்கு எல்லாம் புரிகிறது. அன்றிலிருந்து வீடு அதன் அழகை மீண்டும் பெற்றது. வணிகம் மீண்டது, முழு கிராமமும் நகரத்தின் பேச்சாக மாறியது. Lakshmi devi மீண்டும் சேத்ஜியின் வீட்டில் வசித்து வந்தார். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், தங்கள் வீடுகளை அழுக்காக வைத்திருப்பவர்கள், தாமதமாக தூங்குபவர்கள், சமையலறையில் அழுக்கு பாத்திரங்களை விட்டு செல்பவர்கள், மாலையில் துடைப்பவர்கள், வாசலில் அமர்ந்திருப்பவர்கள் அல்லது சுத்தம் செய்வதை லேசாக எடுத்துக்கொள்ளும் பெண்கள், Lakshmi devi அத்தகைய வீடுகளுக்குள் ஒருபோதும் நுழைவதில்லை. அத்தகைய வீடுகளில் மகிழ்ச்சி நிலைக்காது, மாறாக வறுமையும் துக்கமும் அவர்களின் வசிப்பிடமாக மாறும். தூய்மை, உண்மை மற்றும் பக்தி உள்ள வீடுகளில் மட்டுமே Lakshmi devi வசிக்கிறார். எனவே சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் என்றென்றும் நிலைத்திருக்க விரும்பினால், இன்றிலிருந்து இந்த 10 தவறுகளை கைவிட்டு உங்கள் வீட்டை தூய்மையாக வைத்திருங்கள். லட்சுமி மற்றும் ராதா தேவியின் இந்த கதையை நீங்கள் ரசித்திருந்தால், இந்த வீடியோவை லைக் செய்யவும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிரவும். இதுபோன்ற ஆன்மீக மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகளை கேட்க எங்கள் வாஸ்து குறிப்புகள் சேத்ஜி சேனலுக்கு குழுசேர மறக்காதீர்கள். மேலும் அனைவரும் கருத்துகளில் ஜெய் மா லட்சுமி என்று எழுத வேண்டும்.